என்றாலே ாலேம் போராட்டம் என்பதுதான் அவருடைய மறுபுறப்பட வேண்டிய இடத்திற்கு கூட போராடிய ஒரு தலைவர் உண்டு என்றால் அந்த தமிழ் நம்மை விட்டு அவர் நீங்கிய பிறகு அவர் பெற்ற முதல் வெற்றி தனக்கான இடம் அவர் பெற்றிருக்கக்கூடிய இரண்டாவது வெற்றி இந்த வழக்கின் வெற்றி தலைவர் தலைஞரவர்களின் வழியிலே தந்தை பெரியாரின் வழியிலே பேரறிஞர் அண்ணாவின் வழியிலே இன்று ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் அவர்கள் சில செய்தியாளர்களை என்னை பார்த்து கேட்டார்கள் ஏனென்றால் நாணயத்தை வெளியிடுபடுவதற்காக மத்திய அமைச்சர் ஒருவர் வருகிறார் அவங்க தான் வெளியிட முடியும் வேற யாரும் வெளியிட முடியாது அதனால் அவர் வருகிறார் ஒரு சில இடங்களிலே சில நல்ல மனிதர்களும் இருப்பார்கள் அப்படிப்பட்ட ஒருவர் தான் அன்று வந்த திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் அவர்களை பற்றி பேசுகிறார் பாராட்டுகிறார் பத்திரிகையாளர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஒரு நெருக்கம் ஏற்பட்டிருக்கிறதா என்று நான் கேட்கிறேன் தொடர்ந்து பிஜேபி யை விமர்சனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் அவர்களை எதிர்க்கக்கூடிய முதல் குரலாக எழக்கூடிய குரல் நம்முடைய முதலமைச்சர் பழுத்தை நிறுத்திவிட வேண்டும் அந்த குரலை நிறுத்திவிட வேண்டும் என்பதற்காக இன்று தமிழகத்திற்கு வர வேண்டிய எந்த நிதியையுமே தரமாட்டோம் தரமாட்டோம் என்று நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒற்றிய அரசோடு மகன் கலைஞரின் ஆட்சியின் மீட்சியாக நடத்தி கொண்டிருக்க அவர்களோடு இணைந்து போகக்கூடியவரா என்ற கேள்வியை இப்படி கேட்டு கேட்பவர்களை நோக்கி நான் வைக்கிறேன் எந்த காலத்தில் எந்த கட்டத்திலும் தமிழர்களின் உரிமைகளை ஒரு சமூகங்களின் உரிமைகளை எப்படி நீதிமன்றம் வழக்காடு நியாயத்தை நம்முடைய முதலமைச்சர் பெற்று வந்திருக்கிறார்களோ அதே போல தொடர்ந்து தமிழகத்தின் குரலாக தமிழகத்திற்கு நீதி கிடைக்கக்கூடிய ஒரு போராளியாக இங்கே ஒடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களின் குரலாக தலைவனாக தொடர்ந்த தளபதி அவர்கள் போராடுவார்கள் உங்களோடு இன்று போராடுவார்கள் பருவ வேறுபாடு தமிழர்களாக பெரிய வழியிலே மனிதர்களாக நம் உரிமைகளுக்காக சுயமறிஞர்களுக்காக தொடர்ந்து போராடுவோம் நன்றி வணக்கம்